madhuvanthi, கொஞ்சம் சீரியஸா பேசலாமா? ஆர்எஸ்எஸ் மிக முக்கியமான தமிழ்நாட்டின் தலைவர்களில் ஒருவராக இருந்த கே டி ராகவன் என்று சொல்லக்கூடிய நபர் பூஜை அறையில, கடவுள்களெல்லாம் இருக்கக்கூடிய பூஜை அறையில சல்லாபத்தில் ஈடுபட்ட போது இந்து கடவுள்களை, இந்து மதத்தை அவர் கொச்சைப்படுத்தியதாக நீங்கள் ஏன் கூக்குரலிடவில்லை? madhuvanthi, நான் கேட்கிறேன், யார் இந்து? நீங்க இந்துவா? நான் இந்துவா? அல்லது நாம் அனைவரும் இந்துவா? நாம் அனைவரும் இந்து அப்படின்னா நூறு வருடமாக ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனியம் ஏன் இந்துக்களில் பெரும்பாலானவர்களை கடவுள் இருக்கக்கூடிய கருவறையில் அனுமதிக்க மறுத்து கொண்டிருக்கிறது? பார்ப்பனியத்திற்கு பிரச்சனை என்றால் நூறு வருடமாக ஆர்எஸ்எஸ் சங்க பரிவார கும்பல் இந்துக்களே ஒன்றிணையுங்கள் ஒன்றிணையுங்கள் என்று கூப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்துக்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டை madhuvanthi மற்றும் அவர்களுடைய கூட்டாளிகள் எப்படியாவது கலவர பூமியாக்கி இங்கே ஆட்சி அதிகாரத்திற்கு வர துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் madhuvanthi க்கு நான் ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டில் சங்கி என்றால் என்ன தெரியுமா? அது கெட்ட வார்த்தை. சங்கி என்றால் ஒருவனை அருவருப்பாக பார்க்கக்கூடிய மாநிலம் எது தெரியுமா? அது எங்கள் தமிழ்நாடு. அதனால இங்க வடை சுடுவதை நிறுத்திக் கொள்வது நல்லது.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். tirupati லட்டுல மாட்டு கொழுப்பு கலந்துருச்சு அப்படிங்கிற ஒரு செய்தியை கிளப்பி விடுறது ஆர்எஸ்எஸ் ஆரிய பார்ப்பனிய கும்பல். ஆர்எஸ்எஸ் ஆர்கனைசர் பத்திரிகையில இது குறித்து ஒரு செய்தி எழுது எழுதுகிறார்கள். என்ன எழுதுகிறார்கள்? அதாவது இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, இது ஒரு மிகப்பெரிய பாவமான செயல், இதற்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு அப்படியே மூக்க தொடர, கையை சுத்தி மூக்க தொடர வேலையை ஆர்கனைசர் இதழ், ஆர்எஸ்எஸ் இதழ் செய்தது. இதனுடைய தொடர்ச்சியாக madhuvanthi என்று சொல்லக்கூடிய நபர், உங்களுக்கு யாருன்னு சொல் நம்ம சொல்லாமலே தெரியும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் சினிமா பிரபலங்களை விட madhuvanthi ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா மதுவந்தியினுடைய வாய் அப்படி. இப்போ madhuvanthi என்ன பேசியிருக்கிறாங்க அப்படின்னா, இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு tirupati யில் நடந்திருக்கு, இது இவ்வளோ பெரிய தெய்வ குத்தம் நடந்திருக்கு, ஆனால் இந்துக்களெல்லாம் பேசாமல் இருக்கிறீங்களே அப்படின்னு குமுறக்கூடிய ஒரு வீடியோவை பார்த்தோம். இந்த madhuvanthi கொஞ்சம் சீரியஸாக பேசலாம். உங்ககிட்ட சில கேள்விகளை நான் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. ஆதி இந்து பெண்ணை, அதாவது மன்னிக்கவும், சாதி இந்து பெண்ணை காதலித்தான் என்பதற்காக தஞ்சை மாவட்டம் சூரக்கோட்டையை சார்ந்த ஒரு தலித் இளைஞன் மாரிமுத்துவனுடைய ஆணுறுப்பு அறுத்தெறியப்பட்டது. இந்த சம்பவம் தெரியுமா madhuvanthi க்கு? இந்த சம்பவம் நடந்த போது செய்தது யார், யார் பாதிக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஊர் உலகத்துக்கே தெரியும். இதற்கு எதிராக இந்துக்களை ஒன்றிணைத்திருந்தால் நீங்கள் சரி.
பரு பரவாயில்லையே, இந்துக்களுடைய சமத்துவமின்மைக்கு எதிராக madhuvanthi குரல் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பேசியிருக்கலாம். சரி, இதை விடுங்க. அடுத்ததாக madhuvanthi க்கு நான் ஒரு விஷயத்தை சொல்றேன். உயர் நீதிமன்ற நீதிபதி, நல்லா கேட்டுங்க, உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த தங்கராஜ் என்று சொல்லக்கூடிய நீதிபதி குமுறுகிறார். எப்படி குமுறுகிறாரு? நான் ஒரு தலித் சமூகத்தை சார்ந்தவன் என்பதால் என்னை அவமானப்படுத்துகிறார்கள் என்று அவர் சொன்னார். இதற்கு எதிராக இந்துக்களே ஒன்றுபடுங்கள் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தா நம்ம வரவேற்றிருக்கலாம். தர்மபுரி தண்டவாளத்துல இளவரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞன் இல்லையா, துண்டு துண்டாக சிதறி கிடந்தான் இல்லையா? யார் கொலை செய்தார்கள், எப்படி நடந்தது அப்படின்னு ஊர் உலகத்திற்கே தெரியும். இது இல்லாமல் ஆக்குவதற்கு, இப்படிப்பட்ட சம்பவங்களில் நிகழாமல் இருப்பதற்கு இந்துக்களே ஒன்று கூடுங்கள் என்று madhuvanthi வாந்தி எடுத்திருந்தால் சரி, நாம் பாராட்டலாம். ஆனால் இப்போது எதற்காக அவர் வாந்தி எடுத்திருக்கிறார்? பார்ப்பனியத்திற்கு ஒரு பிரச்சனை, பார்ப்பனியத்தினுடைய அஜெண்டாவை செயல்படுத்துவதில் இங்க பிரச்சனை. ஏன்னா madhuvanthi வகையறாக்கள் தமிழ்நாட்டில் இதை எப்படியாவது ஒரு கலவரமாக உருவாக்கணும் அப்படின்னு முயற்சி பண்றாங்க. ஆனால் தமிழ்நாட்டு இதை சர்வசாதாரணமாக தட்டி தூசி தட்டி விடுற மாதிரி தட்டிட்டு போயிட்டே இருக்கு. என்னடா இப்படியெல்லாம் மிகப்பெரிய அளவில் என்னெல்லாமோ செஞ்சு பார்க்குறோம், ரூம் போட்டு யோசிச்சு பார்க்குறோம், ஆனால் எதுவுமே தமிழ்நாட்டில் நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற ஆதங்கத்தில் madhuvanthi வாந்தி எடுத்திருக்கிறார். ஆனால் தமிழ்நாடு கேட்பதாக இல்லை. நான் இன்னும் சில விஷயங்களை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். அதாவது கே டி ராகவன் ஒருத்தன், நமக்கெல்லாம் நல்லா தெரியும், நிர்மலா சீதாராமன் மாதிரி இந்த செய்தி சேனல்ல எல்லாம் வந்து பேசுறதுக்காக வந்து உட்கார்ந்துருப்பான். அந்த அளவுக்கு ஆணவத்தினுடைய உச்சியில பேசிட்டு இருப்பான். அப்ப தமிழ்நாட்டு மக்களை ஏங்குவாங்க, இவனுக்கெல்லாம் ஒரு நாள் ஒரு செருப்படி கிடைக்கணும்டா அப்படின்னு. கடைசியில வந்து மாட்டினான். மாட்டினது எப்படி? பூஜை அறையில அவன் என்ன செஞ்சிட்டு இருந்தான் அப்படிங்கிறத உலகமே பார்த்தது. ஆனால் அது தெய்வ குத்தம் இல்லை, அது அவ்வளவு பெரிய தெய்வ குத்தம் அப்படின்னு வீதிக்கு வந்து madhuvanthi வாந்தி எடுத்திருந்தால் பாராட்டி இருந்திருக்கலாம் இல்லையா? இன்னொரு செய்தியை சொல்ற madhuvanthi க்கு ஒரு பிரபல இதழில் வந்த ஒரு செய்தி. அதாவது சங்கராச்சாரியார் எல்லாருக்கும் தெரியும். இந்த சங்கராச்சாரியார் சிறையில் அடைக்கப்பட்டார் ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்துல. அந்த நேரத்துல வாழை இலையில தான் அவர் ஆகி போடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? வாழை இலையில அவர் ஆகி போனா அந்த ஆகி போன வாழை இலையை யார் எடுத்து போடணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வேண்டிய தேவையில்லை, அந்த பத்திரிகையிலே வந்த செய்தி. இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் அரங்கேறுதே, இந்துக்களே ஒன்றிணையுங்கள் அப்படின்னு madhuvanthi பேசியிருந்தா madhuvanthi யை நம்ம பாராட்டி இருந்திருக்கலாம். ஏன்? அந்த சங்கர மடத்திலே ஒரு மிகப்பெரிய கொலை நடந்தது இல்லையா? அந்த கொலைக்கு எதிராக, அதாவது சங்கர மடம் அப்படிங்கிறது இன்றைக்கும் பல இந்து மக்கள் அது ஒரு முக்கிய முக்கியமான இடமா பார்க்குறாங்க. அந்த இடத்திற்குள்ளே ஒரு மிகப்பெரிய கொலை நடந்தது. செஞ்சது யார் அப்படிங்கிறது அன்றைக்கு ஊடகங்கள் எல்லாம் எழுதினார்கள். இது தொடர்பாக இது எவ்வளவு பெரிய தெய்வ குத்தம் அப்படின்னு madhuvanthi வாந்தி எடுத்திருந்தா நம்ம சொல்லலாம். இன்னொரு செய்தியை சொல்றேன். சமீபத்தில் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் ஒரு பாஜக ஆர் எஸ் எஸ் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு சக மனிதர், சக மனிதர்னா அவர் பழங்குடியினத்தை சார்ந்தவர். அவரை இப்ப சங்க பரிவாரங்களை பொறுத்த வரைக்கும் அவரும் இந்து தான். அந்த பழங்குடியினத்தை சார்ந்த மனிதரின் மீது சிறுநீர் கழித்தார்கள். ஞாபகம் இருக்கா? செஞ்சது ஆர் எஸ் எஸ் காரன்.
பாதிக்கப்பட்டது ஒரு பழங்குடியினத்தை சார்ந்த ஒரு மனிதன். இதற்கு எதிராக இந்துக்களே ஒன்றுபடுங்கள் என்று madhuvanthi வீதிக்கு வந்திருந்தால் நாம் பாராட்டியிருக்கலாம். அப்ப இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒரு மிகப்பெரிய பட்டியலை நம்ம தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கலாம். இதற்கு எதிராக எதுவுமே madhuvanthi வாந்தி எடுத்ததாக நமக்கு தெரியவில்லை. இப்போது லட்டு விஷயத்துல மாட்டுக்கொழுப்பு கலந்திருக்கிறா அப்படின்னு சந்திரபாபு நாயுடு ஒரு செய்தியை கிளப்பி விடுறாரு. இதை உடனடியாக தமிழ்நாட்டில் இதை எப்படியாவது சொல்லி இந்துக்களே ஒன்றுபடுங்கள், இங்க நம்ம இந்துக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு கூப்பாடு போட்டிருக்கிறாங்க. இதே கூப்பாடை நூறு வருஷமா ஆர்எஸ்எஸ் பண்ணிட்டு இருக்கு madhuvanthi. ஆனா தமிழ்நாட்டில் அது எடுபடுதா? ஆரம்பத்தில் சொன்ன இல்லையா, தமிழ்நாட்டில் சங்கின்னா கெட்ட வார்த்தை மாதிரி தான் பார்க்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள். ஒருத்தர் சங்கியா அவனை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஏன்னா அவன் முழுக்க முழுக்க பேசுறது பொய்யா இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சங்கி அப்படிங்கிறவன் ரெண்டு விஷயத்துக்காக தான் வாதறப்பான். ஒன்று பொய் பேசுறது, இன்னொன்று சாப்பிட்றதுக்கு. உண்மைக்கு புறம்பானவனாக இருப்பான். அதனால சங்கின்னா தமிழ்நாட்டுக்கு ஒவ்வாத வார்த்தை. அதனாலதான் உங்க சொந்தக்காரர் ரஜினிகாந்த் கூட பேச வேண்டி வந்தது, சங்கின்னா அப்படி கெட்ட வார்த்தை எல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய சூழலுக்கு தமிழ்நாடு ரஜினிகாந்தையே தள்ளி இருக்குன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துல வந்து madhuvanthi நீங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறது நியாயமா? நான் கேட்கிறேன், உண்மையாக இந்த நூறு வருடத்தில் ஆர்எஸ்எஸ் ஆரம்பிக்கப்பட்டு நூறு வருடமாக போகிறது. இந்த நூறு வருடத்தில் இந்து மக்களுக்காக ஆர்எஸ்எஸ் ஒரு சிறு இலையை கிள்ளி போட்டிருக்கிறதா? உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், madhuvanthi க்கு சொல்றேன் நானு. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் மிகப்பெரிய அளவில் பயன்பெறக்கூடிய இடஒதுக்கீடு என்கிற ஒரு விஷயம் கொண்டு வந்தபோது ஆர்எஸ்எஸும் அத்வானியும் பாஜகவும் என்ன செய்தது என்பது நாடறியும். பாபர் மசூதியை போய் இடித்தார்கள். இடித்து அதை வேறு விஷயமாக மடைமாற்றினார்கள். இது நிகழ்ந்ததா இல்லையா? அதனால madhuvanthi க்கு ஒன்று சொல்றேன், இது தமிழ்நாடு, இங்க வந்து வாந்தி எடுப்பதை நிறுத்தி கொள்ளுங்கள். தமிழ்நாடு உங்களுக்கு பாடம் கற்பிக்கும். இறுதியாக நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். madhuvanthi, நீங்க ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறீங்க இல்லையா? ஒரு பள்ளிக்கூடம் நடத்துறீங்க. அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு ஒன்று நடந்தது தெரியுமா? எந்த பிள்ளைகள் அதிகமாக பாதிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். உங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு சிறு சொரணை இருந்தா கூட நீங்க என்ன பண்ணியிருக்கலாம்? ஐயோ இவ்வளவு பெரிய அநீதி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீதிக்கு வந்து போராட்டம் நடத்தியிருக்கலாம் இல்லையா? இவனை அரெஸ்ட் பண்ணுங்க, இவன் எங்க பள்ளிக்கூடத்தை சார்ந்தவன் தான், இவன் தப்பு பண்ணியிருக்கிறான்னு சொல்லிலாம் நீங்க பேசி இருந்திருக்கலாம். ஆனா எதுவுமே செய்யலை. அப்ப நீங்க இன்னைக்கு களத்துல வந்திருக்கிறீங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ் காரனுக்கு காலம் காலமாக அடி வருடி விடக்கூடிய வேலையை இங்கு இருக்கக்கூடிய சங்கிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் எடுபடாது என்பதை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.